இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வைகாசி மாதம் சீமந்தம் செய்வதற்கு நட்சத்திரம் வாரியாக நல்ல நாள் பார்ப்போம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் ஐந்தாம் தேதி மே மாதம் பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, தேய்பிறை சப்தமி திதி, திருவோணம் நட்சத்திரம், அமிர்தயோகம் கூடிய சுபதினத்தில் பகல் பனிரெண்டு டு ஒன்று முப்பது மணிக்குள் புதச்சந்திரஹோரை சிம்மலக்னத்தில் சீமந்தம் செய்ய வேண்டிய பெண்களின் நட்சத்திரங்கள்: அசுவினி மூலம், கிருத்திகை உத்திரம், சித்திரை அவிட்டம், சுவாதி சதயம், அனுஷம் உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள பெண்களுக்கு சீமந்தம் செய்து கொள்ளலாம். சுபம். திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதக பலன் பார்க்க, நல்ல நாள் குறிக்க, புரோகிதம் செய்ய அணுகலாம். கட்டணம் உண்டு.